இந்த சாக்லேட் மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வரும் இந்த சாக்லேட் நீங்கள் நினைக்க மாதிரி வெறும் இனிப்புகளில் செய்கிறதில்ல இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒரு திருவிழா நடக்கும் இல்லையா எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அதில் பெரிய விளம்பரம் போடலாம் உன் காதலிக்கு என்ன உன் காதலிக்கு ஆக சிறந்த பரிசு என்ன தெரியுமா சிலுக்கு மிட்டாய் சிலுக்குன்னு ஒரு பெரிய சாக்லேட் நூறுரூவா நூறுரூவாய்க்கு அந்த சாக்லேட் வாங்கி கொடுங்கிறான் பல பிள்ளைங்க கீழே சுருண்டு சுருண்டு அடம் பிடிச்சி அதை தான் வாங்கணுங்குது யாராவது இங்கே இருக்கவங்கள்ட ஒருத்தர் எழுச்சி அதில் என்னெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னு கரெக்டாக சொல்லிட்டா மாவட்ட நிர்வாகத்தை வச்சு இங்கே ஒரு பரிசு கொடுத்துடலாம் சத்தியமாக யாருக்கும் தெரியாது சார் அதெல்லாம் கேட்பரிஸ் பண்ணலாம் கொக்கோ இருக்கும் சார் சுகர் இருக்கும் சார் கொக்கோ மூணு பெர்சன்ட் தான் நூறு கிராம் மில்க் சாக்லேட்டு மூணு பர்சன்ட் தான் கொக்கோ மீதி தொண்ணூத்தேழு சதவீதமோ ஏதாவது ஒரு வகையில் நம்ம உடம்புக்கு ஆகாத பொருள் சர்க்கரை இல்லை அதில் இருக்கிறது ஹை ஃப்ரெக்டோஸ்கான் சிரப் எது கான் மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு அந்த மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய இனிப்பு தான் அந்த சாக்லேட்டுக்கு மிக மிக அதிகமாக சேர்க்கக்கூடியது அது வாய்க்குள்ளே போய் வெடிக்கணுமா வாய்க்குள்ளே குளகலன்னு இருக்கணுமா நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் விளம்பரம் போடுறாள்ல அந்த பிசு பிசுப்பு தன்மை அத்தனைக்கும் கெமிக்கல் தான்